பொருளாதாரத்தை இரட்டிப்பு செய்திருக்கின்றார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அந்த அளவுக்கு வேகமாக வளரக்கூடிய ஒரு நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தாலும் கூட நமக்கு தெரியும், இன்னும் 3 ஆண்டுகளில் உலகத்தினுடைய 3வது பெரிய பொருளாதார நாடாக முன்னேறப் போகின்றோம். நமக்கு முன்பு இருக்கக்கூடிய ஜப்பான், ஜெர்மனி 2 நாட்டையும் முந்தியடித்து உலகத்தினுடைய 3வது பெரிய பொருளாதார நாடாக வேகமான வளர்ச்சியில் இருக்கின்றோம் சகோதர சகோதரிகள். அதே நேரத்தில் இந்த 10 ஆண்டுகளுடைய சிறப்பம்சம் வளர்ச்சி இருந்தாலும் கூட நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்திருக்கின்றோம். இந்தியா ஒரு சனாதன தர்மம் இருக்கக்கூடிய நாடு, ஒரு இந்து தர்மம் மக்கள் அனைவரும் கூட பின்பற்றக்கூடிய நாடு, வாழ்வியல் முறை ஒரு இந்து வாழ்வியல் முறையாக இருக்கக்கூடிய நாடு என்பதை 10 ஆண்டுகளாக மீட்டெடுத்திருக்கின்றோம். சரித்திரத்திலே தீர்க்க முடியாத பிரச்சனை எல்லாம் நம்முடைய அரசு தீர்க்க ஆரம்பித்திருக்கிறது. 1950லிருந்து காஷ்மீர் தனி நாடாக, தனி மாநிலமாக, தனி கொடியோடு, தனி சட்டத்தோடு, தனி முதலமைச்சர் அவர்களை பிரதம மந்திரிகளாக தங்களை பார்த்துக் கொண்டு தனி ஒரு ராஜ்யமாக இருந்ததை 2019 ஆகஸ்ட் மாதத்திலே உடைத்தெடுத்து இந்தியாவினுடைய ஒரு அங்கம் காஷ்மீர் இந்தியா முழுமை பெற்றிருப்பதை நம்முடைய ஆட்சியினுடைய காலகட்டத்திலே பார்த்திருக்கின்றோம். ஒரு ஒரு விஷயமும் கூட செய்ய முடியாது என்று சொன்னதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார். வடகிழக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் தீர்த்து சமீபத்தில் அசாமில் அந்த உள்நாட்டில் அசாமில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் இன்றைக்கு ஒரு கையெழுத்து போட்டு அங்க இருக்கக்கூடிய இயக்கங்கள் இன்றைக்கு அமைதி பாதைக்கு வந்திருக்கிறது. நாகாலாந்து அமைதியின் பக்கம் வந்திருக்கிறது. இந்தியாவிலே நக்சலிசம் என்பது கிட்டத்தட்ட ஒழிக்கக்கூடிய நிலைமையிலே கொண்டு வந்திருக்கின்றோம். வாரம் வாரம் முதல்ல பாம்பு பிளாஸ்ட் இருக்கும் ஐயா. வார வாரம் தீபாவளிக்கு முன்னாடி, பொங்கலுக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய உளவு ISI agency நடத்தக்கூடிய வெடி விபத்துகள், வெடிகுண்டு விபத்துகள் இந்தியாவில் நடக்கும். ஒரு அமைதியான இந்தியாவாக, வளர்ச்சி பாதையில் இருக்கக்கூடிய இந்தியாவாக, ஒருமைப்பாடு இருக்கக்கூடிய இந்தியாவாக, உலக நாடுகள் வரிசையிலே வேகமாக வளரக்கூடிய இந்தியாவாக மோடி அவர்கள் உங்களுடைய ஆதரவோடு தன்னுடைய கடுமையான ஒரு முயற்சியால் இதை செய்து காட்டியிருக்கின்றார். இன்னும் 5 ஆண்டுகள் இன்னும் இந்தியாவை வேகப்படுத்த, இன்னும் இந்தியாவை வளர்ச்சி பாதையில் எடுத்துச் செல்ல, இன்னும் பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய வளர்ச்சி திட்டங்களை கொண்டு செல்ல 2024 பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தேவைப்படுகிறது. இந்தியா முழுவதும் ஒருமித்த கருத்திருக்கிறது. இந்த முறை மறுபடியும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி என்று இந்தியா முழுவதும் பேச ஆரம்பித்திருக்கின்றார். அதுவும் குறிப்பாக 1528 தீர்க்கப்படாத குழந்தை ராமருக்கு கட்டிடம் இல்லாமல் டென்டில் இருந்த அயோத்தியாவில மறுபடியும் கம்பீரமாக அவருக்கு வீடெடுத்து ஜனவரி 22, 2024 சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் 12:29 நம்முடைய குழந்தை ராமர் தன்னுடைய சொந்த வீட்டிற்குள்ள கம்பீரமாக அடியடித்து வைத்த காட்சியும் கூட நாம் பார்த்திருக்கிறோம். இந்தியா உலகத்தின் முன்பு சொல்லிக் கொண்டிருக்கிறது, இழந்த என்னுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் நாங்கள் மீட்டெடுக்கப் போகின்றோம் என்று உரத்த குரலை நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலே இந்திய மக்கள் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகள், இந்தியாவில் எத்தனையோ ஆட்சிகள் இருந்தாலும் கூட 9 ஆண்டுகள் ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்கின்ற குற்றச்சாட்டு சொல்ல முடியாத ஆட்சி நம்முடைய ஆட்சி. ஒரு ஒரு வழிபாட்டு தலங்களையும் கூட உலக பட்டியல் வரிசையிலே கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். நாடு சுத்தமாக கொண்டிருக்கிறது. எங்கேயெல்லாம் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருந்ததோ, வாரணாசியிலிருந்து உஜ்ஜயினிலிருந்து ஒரு ஒரு பிரச்சனையும் கூட மோடி அவர்கள் தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். வளர்ச்சி ஒரு பக்கம், கலாச்சாரம் மீட்டெடுப்பு ஒரு பக்கம், இரண்டும் சேர்ந்து இந்தியா என்கின்ற நாடு என்று பாரதமாக, முழுமையடைந்த பாரதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரி, நம்முடைய சமகாலத்தில் இதை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய இளைஞர்களுக்கு எதிர்காலத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வந்திருக்கிறது. வளர்ச்சியடைந்த ஒரு நாட்டிலே வாழப்போகின்றோம் என்கின்ற நம்பிக்கை. நம்முடைய பிரதமர் அடிக்கடி சொல்லுகின்றார், வளர்ச்சியடைந்த பாரதம், விக்ஷித் பாரதம் என்று சொல்லுகின்றார். 2047 முடியும் பொழுது உலகத்தினுடைய மிகப்பெரிய தனிப்பெருமை ஆளுமை இருக்கக்கூடிய, பொருளாதாரத்திலே முதன்மை நாடாக இருக்கக்கூடிய பாரத நாட்டிலே நம்முடைய குழந்தைகள் வாழப்போகின்றார். உலகத்தினுடைய முதன்மை நாடாக மாறுவதற்கு கிட்டத்தட்ட 550 ஆண்டுகளாக காத்துக் கொண்டிருக்கின்றோம். 550 ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்தினுடைய முதல் நாடாக இருந்தோம். 550 ஆண்டுகளிலே அதை இழந்து எங்கேயோ ஒரு ஓரத்தில் 1969-70 காலகட்டத்தில் அமெரிக்காட்ட நம்ம கோதுமை இல்லை என்று கையேந்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டோம். 1991 பெட்ரோல் இறக்குமதி செய்வதற்கு பணம் இல்லை என்று பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல இந்தியாவுடைய தங்கத்தை அடகு வைத்து பணத்தை கொண்டு வந்தோம். அப்படியெல்லாம் கண்ணீரை சிந்து பார்த்தோம். காங்கிரசுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில ஊழல் மிகுந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற வேதனையிலே கூனி குறுகி தலை குனிந்து நின்று கொண்டிருந்தோம். ஆனா எனக்கு இந்தியன் என்று சொன்னால் ஒரு பெருமை, இந்தியன் என்று சொன்னால் ஒரு பெருமிதம். உலக நாடுகள் இந்தியாவை கண்கொட்டி பார்த்துக் கொண்டிருக்கிறது. உலக நாட்டினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு நரேந்திர மோடி என்கின்ற எண்ணம் உலக நாடுகளுடைய மத்தியிலே வந்திருக்கிற சகோதர சகோதரிகள், அப்படிப்பட்ட வளர்ச்சியை இந்த 9 ஆண்டுகளிலே நாம் கொடுத்திருக்கின்றோம். அதனால் தான் மறுபடியும் தைரியமாக உங்களிடம் கம்பீரமாக நேர்மையாக நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த யாத்திரையின் மூலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறை, ஆனால் இந்த முறை தமிழகம் அவருக்கு 39க்கு 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுப்பதற்கு தயாராக நின்று கொண்டிருக்கிறார். கட்சிகளுடைய பொய்யை நம்புவதற்கு தயாராக இல்லை. இறந்து போன ஏதோ ஒரு காலத்திலே வாழ்ந்த நல்ல தலைவருடைய பெயரை வைத்து ஓட்டு பிச்சை வாங்கக்கூடிய கட்சிகளை நீங்கள் கவனிக்கப் போவதில்லை. நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் என்று கட்சியை பார்த்து கேட்க ஆரம்பித்து விட்டீர்கள். ஒரு ஒரு கட்சி கேள்வி கேட்கிறது, நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? புது இந்தியால உங்களுடைய பங்களிப்பு என்ன? பழைய கதையை பேசாதீங்க. 1950, 60, 70, 80 பேசாதீங்க. 2024 வளர்ச்சி அடைய போற இந்தியால ஒரு ஒரு கட்சியினுடைய திட்டம் என்னன்னு நம்முடைய சகோதர சகோதரிகள், பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் கேட்க ஆரம்பித்து விட்டீர்கள். அதனால்தான் அரசியல் கட்சிகள் தடுமாறிக் கொண்டிருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை ஜாதி அரசியல், குடும்ப அரசியல், ஊழல் அரசியல், அடாவடி அரசியல், இந்த நான்கு மட்டும்தான் ஒரு நாற்காலியினுடைய 4 கால்களாக இத்தனை காலமாக இருந்திருக்கிற சகோதர சகோதரிகள். ஒரு கால் குடும்ப ஆட்சி, ஒரு கால் ஊழல்.
ஒரு கால் ஜாதி அரசியல், ஒரு கால் அடாவடித்தனம். இந்த 4 தான் தமிழக அரசியலுடைய நாற்கால். எனக்கு 2024 தேர்தலில் 4 கால்களையும் பெயர்த்தெடுத்து வீச வேண்டிய நேரத்திலே ஒரு புது அரசியல் பாதையிலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த En Mann En Makkal யாத்திரையினுடைய எழுச்சி பட்டி தொட்டி எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றோம். கிராமத்திற்கு, நகரத்திற்கு, சிறு கிராமத்திற்கு, விவசாய பெருமக்கள், சிற்பம் செய்யறவங்க கிட்ட, கூலி வேலை செய்யறவங்க கிட்ட, 100 நாள் வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்க கிட்ட, வீட்டிலே அமைதியாக இருக்கக்கூடிய தாய்மார்கள், குழந்தைக்கு பள்ளியை குழந்தைக்கு அழைத்து செல்லக்கூடிய பெற்றோர்கள் எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு இருக்கிறோங்க ஐயா. எல்லாருடைய எதிர்பார்ப்பும் கூட மிக தெளிவாக இருக்கிறது. ஒரு வளர்ச்சி அடைந்த நாட்டிலே நாம் வாழப் போகின்றோம். அது மோடி அவர்களால் முடியும். நாங்கள் மோடியின் பக்கம் நிற்கப் போகின்றோம். ஆண்ட கட்சிகள், ஆளுகின்ற கட்சிகளுக்கு நாங்கள் கவனம் கொடுக்க போவதில்லை தமிழ்நாட்டில் என்கின்ற உறுதியான நிலைப்பாட்டில் நின்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரி, எதற்காக அடாவடி அரசியல் என்கின்ற வார்த்தையை நான் பயன்படுத்தினேன் என்றால் சகோதர சகோதரிகளை, இதே திருவண்ணாமலையில டிசம்பர் 27, 2023, இதே திருவண்ணாமலை ஒரு மாதத்திற்கு முன்பு 2023 டிசம்பர் 27ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், திருவண்ணாமலை நகராட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஒரு பெண் காவல்துறை அதிகாரியை கோவிலிலே கை நீட்டி அடித்தார். எப்ப ஒரு சமுதாயம் காவல்துறையை நோக்கி தன்னுடைய கையை உயர்த்த ஆரம்பித்து விட்டதோ அந்த சமுதாயம் முன்னேறாதுங்க ஐயா. ஆனா இங்க சமுதாயம் உயர்த்தவில்லை. ஒரு அடாவடித்தனமான கட்சியினுடைய ஒரு தலைவர் ஒரு பெண் காவல்துறை அதிகாரியை கையை நீட்டி திருவண்ணாமலை கோவில் அடித்திருக்கின்றார். அந்த அதிகாரி என்னங்க தப்பு செஞ்சார்? கூட்டமாக இருக்கிறது. உண்ணாமலை அம்மன் கருவறை முன்பு கூட்டமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் குடும்பத்தோடு. பொதுமக்கள் தரிசனத்துக்கு செல்ல முடியாமல் தேங்கி நிற்கிறார். அதை பொறுமையாக எடுத்துச் சொல்லுகின்றார், வழிவிடுங்கள், மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று. அதை கேட்பதற்கு தயாராக இல்லை. அந்த மனிதர் சொல்லுகின்றார், நான் யார் தெரியுமா? திமுகவின் முக்கிய பிரமுகர், அண்ணாமலை கோவிலினுடைய அறங்காவலர் குழு தலைவரே என்னுடைய சகோதரர் தான். கோவில் நிர்வாகமே எங்களுடைய கையில் இருக்கு, எங்களை பார்த்து ஒதுங்க சொல்லுகின்றாயா என்று அந்த காவல்துறை அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்து கேட்கிறார். அந்த இன்ஸ்பெக்டர் அவர் பேசுவதற்கு தயாராக இல்லை. இதை எங்களுடைய முகநூல் சமூக வலைதள பதிவாக நான் போட்டேன். இதை தமிழக அரசு தட்டி கேட்க முடியவில்லை. ஒரு காவல்துறை அதிகாரிக்கு கோயிலுக்குள்ள நடந்திருக்கக்கூடிய அநியாயத்திற்கு நியாயம் கொடுக்கவில்லை என்றால் எதற்காக ஆட்சியிலே திமுகவுடைய அரசாங்கம் இருக்கின்றீர்கள் என்று. இன்னைக்கு நிலைமையை பாருங்க ஐயா. இந்த மனிதன், இந்த குற்றவாளி 3 முறை இங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் அவருக்கு பெயில் கொடுக்கலைங்க ஐயா. 3 முறையும் அவருடைய பெயில் மனுவை நிராகரித்திருக்கிறது. ஆனா காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யாம இருக்கிறார். தப்பை யார் மீது சொல்வது? ஆட்சியாளர்கள் மீது சொல்வதா? காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு விட்டு வேலை செய் என்று சொல்லக்கூடிய ஆட்சியாளர் மீது சொல்வதா? யார் மீது சொல்வது? இன்னைக்கும் பாத்தீங்கன்னா படித்தவனுக்கும் பணம் இருக்கவனுக்கும் அதிகார திமிர் இருக்கவனுக்கு ஒரு நியாயம், சாதாரண மனிதர்களுக்கு ஒரு நியாயம் என்றுதான் தமிழகத்திலே அரசியல் களம் இருக்குதுங்க ஐயா.